பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தை முப்பத்தி ஒன்று. ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்த திருவுளம் கொண்டு எங்களை நாடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தூயாதி தூயவரே, உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே, உம்மை துதிக்கின்றோம். அல்லும் பகலும் இடைவிடாமல் எங்களோடு வழி நடக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். கடந்த நாட்களிலெல்லாம் எங்களுடைய கண்ணீரை துடைத்து எங்களை பலப்படுத்தி உமது வார்த்தைகளை கொண்டு எங்களை ஆறுதல் படுத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய தேவைகளை உம்மிடம் எடுத்துரைத்த பொழுது எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ததற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் ஜெபிக்க வேண்டும், என் ஆண்டவரை அணுகி வர வேண்டும், என் ஆண்டவரை தேட வேண்டும், என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர வேண்டும், என் ஆண்டவருடைய கிருபையை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அறிந்து கொண்டு என் ஆண்டவர் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்று சொல்லி உம்மை தேடி வந்த பொழுது அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களுடைய குரலுக்கு பதில் கொடுத்து அற்புதங்களை செய்தவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் அந்த சூழ்நிலைகளில் இருந்து வெளியிலே வர ஆண்டவரே நீர் எங்களுக்கு பலத்தை தந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் கொடுத்த அந்த பலத்தை கொண்டு சாத்தானை எதிர்த்து போரிடவும் பாவங்களில் இருந்து வெளியிலே வரக்கூடிய அந்த உன்னத பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களிலே அறிந்து பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். சில நேரங்களிலே எங்களுடைய அறியாமையில் பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். இந்த நாளிலே நாங்கள் செய்த பாவங்களின் நிமித்தம் வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய சிந்தனையினால் பாவம் செய்து எங்களுடைய சிந்தனையை கரைப்படுத்தி இருக்கின்றோம். எங்களுடைய பேச்சுகளினால் பாவம் செய்து எங்களுடைய பேச்சுகளை கரைப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, தீய என்ன தீய வார்த்தைகளை கேட்டு எங்களுடைய செவி திறன்களினால் பாவம் செய்து இருக்கின்றோம். ஆண்டவரே, உடல் உறுப்புகளை கொண்டு பாவம் செய்திருக்கின்றோம். தேவையற்ற செய்திகளை பார்த்து, தேவையற்ற படங்களை பார்த்து எங்களுடைய கண்களை நாங்கள் பாவம் செய்திருந்திருக்கின்றோம். பாவம் செய்ய விரைந்து எங்களுடைய கால்களை கொண்டு பாவம் செய்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலே அனைத்து பாவங்களையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீர் மன்னிப்பீராக, எங்களை பரிசுத்தப்படுத்திடுவீராக, எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து பரிசுத்தம் அடைந்து இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்திருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே சமாதானம் இல்லை என்றால், அவனுடைய குடும்பத்திலே சமாதானம் இல்லை என்றால், யாரோ ஒருவர் பாவம் செய்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடிகின்றது. அநேக பேர் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் குடும்பத்தில் செய்த பாவங்களுக்காகவும் மனம் வருந்தும்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்க வந்திருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கல்வாரி பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுப்பை கொடுப்பதற்கும் மீட்பை கொடுப்பதற்கும் நீர் கடந்து வருவீராக. உமது கல்வாரி ரத்தம் எல்லோர் மீதும் ஊற்றப்படுவதாக. குறிப்பாக யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றி உற்சாகத்தின் ஆவியை கொடுத்து அவர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டாரும் மீட்படைவார்களாக. என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை கேட்டு சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வார்களாக. திரு பாடல்கள் நூற்றி முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது என்று. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு குடும்பங்களும் இணைந்து வாழும் பொழுது, ஒன்றுபட்டு வாழும் பொழுது, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இருக்கும் பொழுது அந்த குடும்பம் மிகவும் இனிமையான குடும்பமாக இருக்கின்றது. அந்த குடும்பம் ஆண்டவரே நன்றியுள்ள குடும்பமாக இருக்க முடியும் என்று விசுவசிக்கிறேன் சுவாமி. ஆனால் சாத்தான் தேவையில்லாத காரியங்களை ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் விதைத்து ஒவ்வொரு குடும்பத்தையும் வேதனைப்படுத்திக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அப்பா சுவாமி, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் என்னுடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லையே, என்னுடைய குடும்பத்தின் சந்தோஷம் குலைக்கப்பட்டு விட்டதே, என்னுடைய குடும்பத்தில் அமைதி இல்லையே, வேதனையோடு இருக்கிறோமே, இப்பொழுது எப்படி என்ன செய்ய முடியும் என்கின்ற ஏக்கத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களையும் அவர்களுடைய விண்ணப்பங்களையும் அவர்களுடைய வேண்டுதல்களையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. கொலோசெயர் மூன்று பதிமூன்றில் சொன்னதுபடி ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள், ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள், ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, நாங்கள் ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளும்படியாகவும் ஒருவரை ஒருவர் மன்னித்துக் கொள்ளும்படியாகவும் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் என் ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்றதை போல அந்த மன்னிப்பை மற்றவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், பள்ளி சிறுவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏதோ ஒரு தேவைக்காக இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெப குரல் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அவர்களுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அறிந்து நீர் அற்புதத்தை செய்திடுவீராக. உள்ளத்தில் இருக்கக்கூடிய சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக. உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் இருக்கக்கூடிய குடும்ப குழப்பங்களுக்கு காரணம் என்ன என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு ஆண்டவரே, இந்த குழப்பத்திற்கு உமது திரு சமூகத்திலே அமர்ந்து ஆய்ந்து அறிந்து பார்த்து அதற்கு தீர்வு காண வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஏதேன் தோட்டத்திலே குடும்ப வாழ்க்கை ஆரம்பித்த நீர் உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளுக்கு, உம்மை நோக்கி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் ஆறுதலாய் இருக்கின்றீர். நீர் விரும்பும் அந்த ஆறுதலை இந்த நாளில் கொடுக்க வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் ஐயோ நான் ஐசியூவில் இருக்கிறேனே, மனம் உடைந்து போய் இருக்கின்றேனே, பலவீனத்தோடு இருக்கின்றேனே, சோகத்தோடு இருக்கின்றேனே, நான் எப்படி என்னுடைய குடும்பத்தை போய் பார்ப்பேன் என்றே சொல்லி சுய நினைவு இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. அவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் அற்புதங்களை செய்திடுவீராக, அதிசயங்களை செய்திடுவீராக. நீர் அவர்களை பலப்படுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, புனித மரியே, எங்களோடு ஒவ்வொரு நாளும் இருந்து வழிநடத்தக்கூடிய அன்பு எங்கள் கன்னி தாயே, இந்த நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.